கூட போயிட்டு நைட்டு போயிட்டு பகல் போயிட்டு அவரை சந்திச்சு பேசி டீல் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருந்தாரு.
තලව කැලේ පුරවරයට ප්‍රවිෂ්ඨ වන අභිමානවත් නිමේෂය සමගයි මේ මොහොතේ ඒකරාශී වන්නේ. ඉතාමත්ම ජයග්‍රාහීව ගරු ගාම්භීරව.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இப்ப வேற வழி இல்லை.
தேசம் எங்கிலும் வெற்றியின் கோஷமிதே. பயணமினிதே சேர்ந்த நாடே, வாழ்வும் வளமே வெற்றி நமதே, பயணமினிதே.
அதனால சதி ரணில் சொல்லியிருக்காரு, இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய அந்த லயம்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் விரிவுபடுத்தி அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம், எங்களுக்கு லயமே வேணாம், எங்களுக்கு வீடு தான் வேணும், அந்த வீட்டு திட்டத்தை கொடுக்கக்கூடியவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் சொல்லிட்டு.
අද අනුරගේ රනිල්ගේ ඩීල් එක අපිට අප්පු වෙලා ඉවරයි. ඒ නිසා අනුර අනුර රනිල් ඔය දෙන්නට කියන ඔයාලා ඩීල් දාගන්න රටේ සමස්ත ජනතාව.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொலியில பாத்தீங்கன்னா ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது ஐக்கிய மக்கள் கூட்டணி அப்படின்னு இப்ப மாறி இருக்கு, சமகி ஜன சந்தானே. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு கட்சிகள் சேர்ந்து சஜித் அவர்களோட வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஜனாதிபதி தேர்தலுக்காக. இதுல வந்து நேத்து நுவரெலியா மாவட்டத்துல வந்து நடந்த மிகப்பெரிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துல வந்து எதிர்கட்சி தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஐயா அவர்கள், அந்த கட்சியினுடைய பிரதி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அவர்கள், அப்புறம் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆஹ் நம்மளுடைய நளின் பண்டார ஜெயமஹா அவர்கள், இப்படின்னு நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல வந்து நிறைய மக்கள் கலந்துட்டு இருந்தாங்க, மக்கள் வந்திருந்தாங்க. அந்த மக்களை காட்டுறதுக்காக எல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த காணொலியில வந்து நுவரெலியாவுக்கு வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது லாஸ்டா ராதாகிருஷ்ணன் அவர்கள் நினைக்கிறேன் பேசிட்டு இருந்த வாக்குல சஜித் வந்து என்ட்ரி ஆகுறாரு என்ட்ரி ஆகுறாரு நுவரெலியாக்குள்ள. என்ட்ரி ஆகும் பொழுது மக்கள் எல்லாம் போய் அவருடைய கையை பிடிச்சி இப்படி வணங்கி இது பண்ணி அவரை வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு காணொலி எனக்கு காண கிடைச்சது, நான் சைட்ல காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் போய் சஜித் அவர்களுடைய கையை வந்து இப்படி பிடிக்கிறார். பிடிச்ச உடனே திகாம்பரம் அவர்கள் இப்படி பிடிச்சி தட்டி விடுறாரு. அது வந்து கேமரா இருக்குன்னு தெரிஞ்சு சில விஷயங்கள் பண்ணாதீங்க. என்னன்னா அப்படி பண்ணும் பொழுது மக்களுக்கு அந்த இருக்கிற அந்த இது ஹோப் இல்லாம போயிடும். ஒரு தலைவர் மேல ஒரு ஆசையா வருவாங்க, காலில் விழுவாங்க, கையை பிடிப்பாங்க, கையை இப்படி மோருவாங்க, கொஞ்சுவாங்க. அதெல்லாம் அந்த அந்த தொண்டர்களுக்கு இருக்கிறதும் குடிமகன்களுக்கும் இருக்கிறது ஆசை. ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் வர்றாரு அப்படின்னும் பொழுது மக்களுக்கு வந்து அவரை சும்மா வச்சு இப்படி கையை சரி பிடிச்சி பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல, கை கொடுக்கணும்னு ஆசையா இருக்கும்ல. இப்போ அப்படி வரும்பொழுது நீங்க தட்டி விட்டு நீங்க வந்து முகம் சுழிச்சிங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு சிலவர்களால வந்து கட்சி மேல இருக்கக்கூடிய அந்த நன்மதிப்பும் இது வந்து இல்லாம போயிடும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த விஷுவல் வந்து பட்டு இருந்தது. சரி, அது இருக்கட்டும். இப்போ இதுல வந்து பேசியிருக்கிறதா நான் கொடுக்க போறேன். நளின் பண்டார் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், பழனி திகாம்பரம் அவர்கள், இவங்க பேசினதை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இப்போ வந்து ஒரு ரூட்ல போயிட்டு இருந்துச்சு பொலிட்டிக்ஸ் வந்து மூ மூன்று மும்முனையாக போயிட்டு இருந்தது. இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இது பண்ற மாதிரி உங்களுக்கு தோணலையா? இப்போ சஜித்தை வந்து கழட்டி விட்டு ரணிலும் அனுரா அவர்களும் சேர்ந்த மாதிரி தான் இப்போ எல்லா மேடைகளையும் கதை பட்டுட்டு இருக்கு. அதனுடைய விளக்கத்தை நான் அடுத்த வீடியோல நான் நைட்டுக்கு கொடுக்குறேன். இப்போ வாங்க நாம பார்க்கலாம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு. ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இப்ப வேற வழி இல்லை. அப்ப என்ன பண்றாருன்னா, அவரு சஜித்தை தோக்கடிக்கிறதுக்காக இப்ப என்ன வேணாலும் பண்ணுவாரு. அதனாலதான் வெக்கமே இல்லாம அனுர கூட போயிட்டு நைட்டு போயிட்டு பகல் போயிட்டு அவரை சந்திச்சு பேசி டீல் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் சொல்லியிருந்தாரு.
ඉතින් ඒ නිසා අද රනිල් වික්‍රමසිංහට වෙන ගැලවීමක් නැහැ. මිනිහට තියෙන එකම බලාපොරොත්තුවයි. ඒ බලාපොරොත්තුව තමයි සජිත් ප්‍රේමදාසව පරාජය කිරීම. සජිත් ප්‍රේමදාසව පරාජය කිරීම වෙනුවෙන් එයා ඕන කෙනෙක් එක්ක ඩීල් දානවා. ඒ නිසා තමයි අද අනුර කුමාරත් එක්ක ලැජ්ජ නැතුව හවසට හවසට ඩීල් දාලා රෑට රෑට ඩීල් දාලා අනුර කුමාරට සපෝට් එක දෙන්නේ.
மக்களே, ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீங்க அனுரைக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பீங்களா, ஓட் போடுவீங்களா அப்படின்னு இவர் மேடையில இருந்து கேட்கிறாரு. நீங்க செய்யறத செஞ்சுட்டு போங்க, ஆனா இந்த நாட்டு மக்கள் சஜித் பிரேமதாசக்கு தான் ஓட் போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இவங்க என்னதான் டீல் போட்டாலும் எதுவும் நடக்க போறது இல்லை அப்படின்னு நளின் பண்டார சொல்லியிருந்தாரு.
දෙනවද රනිල්ට අනුරට? අපි දෙනවද? නෑ සහෝදරවරුනි. ඒගොල්ලෝ අද කිවිසුම් ගහලා එකතු වෙලා අද අනුරගේ රනිල්ගේ ඩීල් එක අපිට අප්පු වෙලා ඉවරයි. ඒ නිසා අනුර අනුර රනිල් ඔය දෙන්නට කියන ඔයාලා ඩීල් දාගන්න, රටේ සමස්ත ජනතාව සජිත්ව දිනවන්න ඒ ඩීල් එක දාලා ඉවරයි. අපි සැප්තැම්බර් විසි එක් වෙනිදාට ඒක ඔප්පු කරලා පෙන්නනවා.
அதுக்கப்புறம் நளின் பண்டார சொன்னது, ரணிலுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், அனுர வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா பத்து மாசத்துல ஆட்சி கவுண்டரும், அதோட ஒரு கலவரம் ஏற்படும், இந்த பக்கம் சஜித்தையும் தோக்கடிச்சிருவாரு, அப்புறம் என்ன நடக்கும், திரும்ப இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தாரு.
ඒ වගේම රනිල් වික්‍රමසිංහ දන්න තවත් පරම සත්‍යයක් තියෙනවා. ඒ තමයි අනුර දිනුවොත් මාස දහයෙන් ආණ්ඩුව ඉවරයි. මාස දහයෙන් ආණ්ඩුව ඉවරයි. රට ආයේ අගාධයකට යනවා කියන එක රනිල් වික්‍රමසිංහ දන්නවා. ඒ නිසා උන් දැන් හදන්නේ සජිත්ව පරද්දලා අනුරයව දිනවලා ආයේ මේ රටේ ලේ වැගිරීමක් ඇති කරලා අර්බුද හදලා එයාට ආයේ අර ගෝඨාභයගේ කොටේ ඇද්දා වගේ කොටේ අදින්න තමයි.
රනිල් වික්‍රමසිංහ බලා ඉන්නේ.
அதுக்கப்புறமா நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது உங்களுக்கு தெரியுமா, சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தந்தை ரணசிங்க பிரேமதாச தான் இந்த நாட்டுல மலையக மக்களுக்கு பிரஜா உரிமை கொடுத்தாரு. ஜனசவி திட்டத்தின் மூலமாக இருபத்தையாயிரம் ஆசிரியர்களை வந்து நியமிச்சாரு. எல்லாமே இவர்களுடைய தந்தை செய்தது தான், அதை நம்ம மறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ராதாகிருஷ்ணன் பேசியிருந்தாரு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் தான் இந்த நாட்டில் எங்களுக்கு பிரஜா உரிமை கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவர். ஆகவே அவருக்கு ஒரு கைத்தட்ட கொடுங்க ரணசிங்க பிரேமதாசவுக்கு. அவருடைய மகன் தான் இந்த சஜித் பிரேமதாச. ஒரே நேரத்தில் ஜனசவிங்கிற ஒரு ப்ரொஜெக்ட்ல இருபத்தையாயிரம் ஆசிரியர்களை நியமித்தது ரணசிங்க பிரேமதாஸ் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதுக்கப்புறம் பழனி திகாம்பரம் அவர்கள் பேசியிருந்தாரு. ஆஹ் அவர் சொன்னது என்னன்னா, நீங்க பயப்படாதீங்க, நான் இந்த தோட்டத்து ஆஹ் புள்ளதான், பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய புள்ளதான், நாங்க வந்தா என்ன பண்ணுவோம்னு உங்களுக்கு தெரியும், அதனால நீங்க பயப்படாம சஜித்துக்கு ஓட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நீங்க எந்த விதமான சந்தேகம் பட தேவையில்ல. நான் சாதாரண தோட்ட புள்ள, அடுத்த மடக்கமில்ல பிறந்தாலு எனக்கு உங்களோட கஷ்டம் என்னன்னா தெரியும், உங்களோட வலி என்னன்னா தெரியும். அதனால தான் எனக்கு அமைச்சு பதவி எடுத்து உங்களுக்கு நேர்மையா வேலை செய்ய கிடைக்குது. இந்திய அரசாங்கம் பத்தாயிரம் வீடு திட்டம் கொடுத்து இன்னும் ஒரு வீடு கூட கட்டல. சஜித் பிரேமதாச அவருடைய ஆட்சியில பத்தாயிரம் வீடவும் மூணு வருஷத்துல கட்டி முடிப்போம் நம்ம. அதுக்கான அனுபவம் இருக்கு, யாரும் பயப்படாதீங்க.
நாற்பத்தெட்டு கோரிக்கை அம்சங்களை வச்சு சஜித் அவர்களோட நான், மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். இன்னும் பத்து நாள்ல சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வெற்றி உறுதியாகி இருக்கு, அதனால பயப்படாம ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அவருக்கு நாற்பத்தெட்டு அம்ச கோரிக்கையில வச்சிருக்கோம் நம்ம. நல்லாட்சி அரசாங்கத்துல நானும் மனோ கணேசனும் ராதாகிருஷ்ணனும் உங்களுக்கு அபிவிருத்திகளை செஞ்சு கொடுத்தோம், உரிமைகளை பெற்றுக் கொடுத்தோம். நாலரை வருஷத்துல எங்களுடைய ஆட்சி இல்லாம போச்சு. அஞ்சு வருஷம் எதிர்கட்சியில, இன்னும் பத்தே நாள்ல சஜித் பிரேமதாஸ் வெற்றி உறுதியாகிருக்கு. அதுக்கு பிறகு அவருடைய ஆட்சியில அமைச்சராகி நாங்க மூணு பேரும் மலை மக்களுக்கு அபிவிருத்தியும் உரிமைகளையும் பெற்றுக் கொடுப்போம்.
அதுக்கப்புறமா நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது உங்களுக்கு தெரியுமா, சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தந்தை ரணசிங்க பிரேமதாச தான் இந்த நாட்டுல மலையக மக்களுக்கு பிரஜா உரிமை கொடுத்தாரு. ஜனசவி திட்டத்தின் மூலமாக இருபத்தையாயிரம் ஆசிரியர்களை வந்து நியமிச்சாரு. எல்லாமே இவர்களுடைய தந்தை செய்தது தான், அதை நம்ம மறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ராதாகிருஷ்ணன் பேசியிருந்தாரு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் தான் இந்த நாட்டில் எங்களுக்கு பிரஜா உரிமை கொடுப்பதற்கு காரணமாக இருந்தவர். ஆகவே அவருக்கு ஒரு கைத்தட்ட கொடுங்க ரணசிங்க பிரேமதாசவுக்கு. அவருடைய மகன் தான் இந்த சஜித் பிரேமதாச. ஒரே நேரத்தில் ஜனசவிங்கிற ஒரு ப்ரொஜெக்ட்ல இருபத்தையாயிரம் ஆசிரியர்களை நியமித்தது ரணசிங்க பிரேமதாஸ் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதுக்கப்புறம் பழனி திகாம்பரம் அவர்கள் பேசிட்டு இருக்கும் பொழுது சொல்லியிருந்தாரு, கொஞ்சம் கேமரா வந்து அப்படியே திருப்புங்க, எனக்கிட்ட திருப்பாம மக்கள் கிட்ட திருப்புங்க, இங்க இருபத்தையாயிரம் மக்கள் வந்திருக்காங்க, இப்ப விளங்குதா எங்களுக்கு எவ்வளவு கிரௌட் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
මේ මේ කැමරා පොඩේ පොත අල්ලන්නකෝ බලන්න. විසිපන්දාට වෙනස් සෙනක ඉන්නවා, පාරේ ඉන්නවා, ග්‍රවුන්ඩ් එකේ ඉන්නවා, උඩ ඉන්නවා. මේ බොරු නෙවෙයි අපි ඇවිල්ලා. අපි සජිත් ප්‍රේමදාසට සහාය දෙන්නේ මොකටද? අවංක නායකයා අවංක නායකයා පොඩි මිනිස්සුගේ දුක දන්නවා. ඒක නිසා එතුමා දිනුවොත් මේ රටේ ජනතාව සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාවට ඔක්කොම කෙලි සේවය කරනවා.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்கிறோம், உங்களுக்கு நாங்கள் ஒரு பாடம் புகட்ட போகிறோம். அவர் சொல்லியிருக்காரு சஜித்க்கு ஓட் போடாதீங்கன்னு. யூஎன்பியில் உள்ள தொண்ணூறு விதமானவங்க இப்போ சஜித் கூட தான் இருக்காங்க. யூஎன்பி ஆக்களுக்கு அவர் சொல்லியிருக்காரு போடாதீங்கன்னு. ஏன்னா இப்போ
රනිල් මහත්තයා මොනවද කියන්නේ? යූ එන් පී කාර්යයට කියනවා සජිත ඡන්ද දාන්න එපා කියලා. යූ එන් පී කාර්යය සියයට අනූවක් සජිත් ප්‍රේමදාස දෙක. එයාතගේ ඉන්න සියයට පහයි. එයා කියලා මේ ආනවද? ඒක නිසා අපි මේ පාර රනිල් මහත්තයාට පාඩමක් වුණා. මොකද්ද? එතුමා කිව්වේ ලයන් කාමරාව ගම්මාන කරනවා කියලා. අපිට ලයම එපා. ඒක නිසා මේ පැත්තේ ඒ සෙල්ලම් දාන්න එපා. අපි ජනතාව ඡන්ද දාන්නේ නැහැ.
யூஎன்பியில் முக்கால்வாசி சஜித் கூட தானே இருக்காங்க. அதை அவர் ஒத்துக்கிறார். அவர் தலைவர் மட்டும் தான் இப்போ வேற, முன்னாடி ரணில் இருந்தாரு, இப்போ சஜித் இருக்காரு. அதனால சஜி ரணில் சொல்லியிருக்காரு, இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய அந்த லயம்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் விரிவுபடுத்தி அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம். எங்களுக்கு லயமே வேணாம், எங்களுக்கு வீடு தான் வேணும். அந்த வீட்டு திட்டத்தை கொடுக்கக்கூடியவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் சொல்லிட்டு பழனி திகாம்பரம் பெரிய ஒரு காணொளி. நான் அப்படி சுருக்கி சில சில விஷயங்களை மாத்திரம் கொடுத்துருக்கேன். என்ன நினைக்கிறீங்க? நளின் பண்டார, திகாம்பரம் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசினது அப்படி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது எந்த மேடையில பேசினதை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இயற்கை வளங்களால் நிறைந்த அழகிய இலங்கைக்கு இன்று என்னவானது? நமது தாய் நாடு வரலாறு காணாத நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், தவறான நிர்வாகம் போன்றவை எமது நாட்டை சீரழித்துள்ளன. நமது மக்கள் வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாமல் இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த இன்னல்களிலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் இந்நாட்டை விடுவிக்கும் திறமை சஜித் பிரேமதாசவுக்கு மட்டுமே இருக்கிறது. சஜித் பிரேமதாச ஊழலுக்கும் அநீதிக்கும் எதிராக எப்போதும் குரல் கொடுப்பவர். நாட்டை மீட்டெடுக்கும் ஒரே சக்தி அவருக்கு மட்டுமே. இளைய தலைமுறையினருக்கான சிறந்த வழிகாட்டல்களை வழங்கக்கூடிய கல்வி மேம்பாட்டு திட்டங்களையும் சஜித் முன்வைத்துள்ளார். நமது நாட்டின் எதிர்காலம் நல்லதாக அமைய சஜித்துக்கு வாக்களிப்போம்.